அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், எங்களோட ப்ரொஜெக்ட் 100 வார மாணவர்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களோட கிளாஸில் வந்து கிட்டத்தட்ட 14 கேள்விகளை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிஞ்சிற. அப்போ இந்த 15வது கேள்வியை வந்து ஒரு ஃப்ரீ செஷனாக தரது தான் என்ன நோக்கம். அதாவது இந்த 15வது கேள்வியில் சில முக்கியமான விஷயங்களை வந்து நான் பேச வேண்டிய தேவையில்லை. அதனால வந்து இந்த விஷயங்கள் வந்து எல்லா மாணவர்களுக்கும் போய்த்து சேரணுன்றதுக்காக இந்த 15வது கேள்விக்குரிய விளக்கம் மட்டும் ஒரு ஃப்ரீ செஷனாக அமையும். எங்களோட ப்ரொஜெக்ட் 100 கிளாஸ் வார மாணவர்களுக்கு வந்து இந்த 15வது கேள்வியோட சேர்த்து அடுத்தடுத்த கேள்விகளுக்கான வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணப்படும். சரியா? அப்போ எங்களோட கிளாஸ் வார மாணவர்களுக்கு தெரியும், நாங்கள் போன கிளாஸ்ல என்ன பார்த்தோன்னு சொன்னா, முதலாவது கேள்வியிலேருந்து 14வது கேள்வி வர காட்டியமான கேள்விகளுக்கான விளக்கத்தை, முழுமையான விளக்கத்தை பார்த்தேன். அந்த விளக்கங்களுக்கான வீடியோ லென்த் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 2.5 ஹவர்ஸ் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணப்பட்டேன். அதாவது 1 hour 1 hour and இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணப்பட்ட. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளங்கிக்கும் எவ்வளோ டீப்பாக வந்து நான் அந்த விஷயங்களை வந்து விளங்கப்படுத்துகிறேன்னு சொல்லி. அதாவது 14 கூற்று கேள்விகளுக்கு 2.5 ஹவர் டைம் எடுத்தேன்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த விஷயங்கள் வந்து எவ்வளோ டீப்பாக வந்து விளங்கப்படுத்தப்பட்டீங்கன்னு சொல்லி. ஸோ எங்களோட அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து மற்ற மற்ற கேள்விகளுக்கான விளக்கங்கள் வந்து வரும். இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து 15வது கேள்விக்கான விளக்கத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். 15வது கேள்வியை பாருங்க. நான் மேலே கேள்வியை போட்டி உங்களை பார்த்துக்கொள்ளும். அப்படி இல்லாதாக்கள் வந்து உங்களோட டியூட்டை வந்து பார்த்துக்கோங்க. இந்த டியூட் வந்து எங்களோட டெலிகிராம் சேனலில் வந்து அப்லோட் பண்ணப்பட்டிர. அதுல இருக்கிற 15வது கேள்வியை தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது உண்மையிலேயே ஒரு லேசான கேள்வி. இதுல வந்து சில கன்செப்டை வந்து விளங்கப்படுத்தணுன்றதுக்காக தான் இதை வந்து ஒரு ஃப்ரீ செஷனாக நான் தாரேன். முதலாவது கூற்ற பாருங்க, நைதரசனின் முதலாம் இலத்திரனேற்றல் வெப்ப உள்ளுறை மைனஸ் பெருமானத்தை எடுக்கும். ரெண்டாவது கூற்று வந்து நைதரசனானது உயர் மின்னெதிர்த்தன்மை கொண்ட ஒரு மூலகமாகும். இப்ப இந்த கூற்றை போட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கேள்வியை போட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மின்னெதிர்த்தன்மைக்கும் முதலாம் இலத்திரனேற்றல் வெப்ப உள்ளுறைக்கும் ஒரு லிங்க் கொண்டு கிரியேட் பண்ண பாக்குறேன். அதாவது ஒரு மூலகத்துக்கு மின்னெதிர்த்தன்மை மிகவும் கூடன்னு சொன்னா அதுக்கு இலத்திரன் நாட்டம் கூடன்னு சிலாக்கள் நினைச்சு கொண்டீரு. இலத்திரன் நாட்டம் கூடன்னு சொன்னா மறைமுகமான கருத்து என்ன? இலத்திரன் ஏற்றல் வெப்ப உள்ளுறை மறை பெருமானம் என்று அர்த்தம், அப்படிதானே? அதனால சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நினைச்சு கொண்டீர மின்னெதிர்த்தன்மை கூடிய மூலகங்களுக்கு வந்து இந்த முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்ப உள்ளுறை மைனஸ் பெருமானம் அல்லது அந்த மூலகங்களுக்கு இலத்திரன் நாட்டம் அதிகமாயிராண்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நினைச்சு கொண்டீர. ஸோ அந்த கருத்தை பிழையாக்கணும்ன்றதுக்காக தான் இந்த கூற்றை வந்து போட்டீங்க. அப்ப தெளிவாக விளங்கிக்கோங்க, இந்த மின்னெதிர்த்தன்மை என்ற கன்செப்ட் வந்து வேற, முதலாம் இலத்திரன் ஏற்றல் என்ற கன்செப்ட் வந்து வேற. ஸோ இது சம்பந்தமான விஷயங்களை தான் நாங்க இந்த தெளிவாக பார்க்க போறோம். முதலாவது வந்து இந்த முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம் சம்பந்தமான சில விஷயங்களை வந்து பார்த்து கொண்டு வரோம். அப்ப முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வாயு நிலையில ஒரு சேர்வை ஒன்றுக்கு, ஒரு வாயு நிலையில ஒரு சேர்வை ஒன்றுக்கு நாங்க இலத்திரனை ஏற்கும் போது நடக்கிற சக்தி மாற்றத்துக்கு தான் நாங்க முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இவ்விடத்துல முதலாம்ன்ற வார்த்தை வாரத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னா ஒரு இலத்திரன் ஏற்கிறதுக்கான வெப்பம், அதுக்கு தான் நாங்க முதலாம்னு சொல்றோம். இப்ப நாங்க அயனாக்க சக்தி படிச்ச போலே முதலாம் அயனாக்க சக்தி, ரெண்டாம் அயனாக்க சக்தின்னு படிச்சது தானே. அப்ப முதலாம் அயனாக்க சக்திக்கான டெபினிஷன் என்ன? ஒரு வாயுநிலை அணுவிலிருந்து ஒரு இலத்திரனை வெளியேற்றத்துக்கு வழங்க வேண்டிய சக்தி. ரெண்டாம் இலத்திரன் ஏற்றல் சக்தின்னு சொன்னா இரண்டாவது இலத்திரனை வெளியேற்றத்துக்கான சக்தி இல்லையா? அப்ப மூன்றாம் நாலாம் அயனாக்க சக்தின்னு போக்கலே அந்த அகற்றப்பட்ட இலத்திரங்கள் எண்ணிக்கையும் கூட்டுற. அதே மாதிரி தான் இந்த இலத்திரன் ஏற்றல் வெப்பத்திலையும் பாரு. முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம்னா ஒரு அணுவுக்கு வந்து ஒரு இலத்திரனை ஏற்கும் போது நடைபெற சக்தி மாற்றம். ஸோ இது சம்பந்தமான விளக்கங்களை தான் நாங்க பார்க்க போறோம். இதை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிச்சு பார்க்கணும். இதை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிச்சு பார்க்கணும். அதுக்கு முந்தி வந்து தெளிவாக விளக்கிக்கோங்க. இந்த இலத்திரன் ஏற்றல் வெப்பம் சம்பந்தமான விஷயங்கள் படிச்ச வந்து எங்களுக்கு அந்த ஒப்பீடு வாரது வந்து இந்த முதல் 20 மூலகங்களுக்கும் தான் வார. அதாவது எதுக்கு இலத்திரன் ஏற்றல் வெப்பம் கூட, எதுக்கு குறவு அப்படின்னு ஒப்பிட வாரது வந்து பெரும்பாலும் வந்து இந்த முதல் 20 மூலகங்களுக்கும் தான். அதாவது நாங்க ஓ லெவல்ல படிச்சிரோம் இல்லையா, ஹைட்ரஜன், ஹீலியம், அது தொடங்கி கால்சியம் வர காட்டிமான மூலகங்களை படிச்சிற. ஸோ அந்த மூலகங்களோட இலத்திரன் ஏற்றல் வெப்பத்துல அந்த குறியும் அந்த பெருமானங்களும் கொஞ்சம் ஓவரால் ஐடியா ஒன்று தான் உங்களுக்கு போதும். மற்ற மூலகங்கள்ட அந்த பெருமானங்களோ அது பிளஸ்ஸா இல்லாட்டி மைனஸா அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல தெரிஞ்சிக்க தேவையில்ல. ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை தான் நாங்கள் இந்தியா பார்க்க போறோம். அதுல முதலாவது கேட்டகரி தான் நான் சொன்னதானே ஆரம்பத்தில் இதை ரெண்டா பிரிச்சு பார்க்கல என்று சொன்னேன். அதுல முதலாவது கேட்டகரி தான் நைதரசன் இரண்டாம் கூட்டம், இரண்டாம் கூட்ட மூலகங்கள், இரண்டாம் கூட்ட மூலகங்கள். அடுத்து வந்து 18ஆம் கூட்ட மூலகங்கள், 18ஆம் கூட்ட மூலகங்கள். இது வந்து ஒரு கேட்டகரி. அடுத்த கேட்டகரி என்னன்னு சொன்னா இதை தவிர மற்ற மூலகங்கள், ஏனைய மூலகங்கள், ஏனைய மூலகங்கள், ஏனைய மூலகங்கள். இப்ப முதலாவது கேட்டகரி என்ன சொன்ன, நைதரசன் உட்பட ரெண்டாம் கூட்டம் 18ஆம் கூட்டம் மூலகங்கள். ரெண்டாவது கேட்டகரி வந்து இதை தவிர, அதாவது ரெண்டாம் கூட்டம் 18ஆம் கூட்டம் நைதரசனை தவிர்த்த ஏனைய மூலகங்கள். விளைஞ்சா? அப்ப இதை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். முதலாவது இதுல இருக்கிற ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த நைதரசனா இருந்தாலும் சரி, ரெண்டாம் கூட்ட மூலகங்களா இருந்தாலும் சரி, 18ஆம் கூட்ட மூலகங்களா இருந்தாலும் சரி, இந்த கூட்டங்களை சேர்ந்த மூலகங்களோட முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம்ன்றது வந்து பிளஸ் பெருமானம் உடையதாக காணப்படும். அதாவது இந்த மூலகங்களுக்கு நாங்க இலத்திரனை வழங்குறதுக்கு வந்து சக்தியை கொடுக்கணும், சக்தியை கொடுத்து இலத்திரனை ஏற்க வச்சோம். விளங்குதா? ஆனா ஏனைய மூலகங்களை பொறுத்த மட்டும் இலத்திரன் ஏற்றல் வெப்பம்ன்றது வந்து மைனஸ் பெருமானம் உடையதாக இருக்கும். சரியா? மைனஸ் பெருமானம் உடையதாக காணப்படும். அப்ப எந்தெந்த மூலகங்களுக்கு இந்த இலத்திரன் ஏற்றல் வெப்பம் மைனஸ் ஆகிறோ அந்த மூலகங்களுக்கு இலத்திரன் நாட்டம் கூட. விளங்குதா? அப்ப இலத்திரன் நாட்டம்ன்றது இலத்திரன் ஏற்றல் சக்தியில மறைப்பெருமானமா இருக்கும். உதாரணமா இலத்திரன் ஏற்றல் சக்தி மைனஸா இருந்தேன்னு சொன்னா இந்த இலத்திரன் ஏற்றல் சக்தியில மறைப்பெருமானம் வந்து இலத்திரன் நாட்டமா இருக்கும். விளங்குதா?
இலத்திரன் நாட்டம் என்று சொல்றது இந்த இலத்திரனுக்கான விருப்பம், இலத்திரனை ஏற்கிறதுக்கான விருப்பத்துக்கு தான் இலத்திரன் நாட்டம் என்று சொல்றேன். அப்ப இலத்திரன் நாட்டம்ன்றது மைனஸ் இன்டு இந்த முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பமாய்க்கும். இந்த முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பமாய்க்கும். முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம்ன்றது மைனஸ் பெருமானமா இருந்தாலுச்சுன்னா மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ன்னு சொல்லி வரும். அப்ப இலத்திரன் நாட்டம் பிளஸ், இலத்திரன் நாட்டம் பிளஸ்ன்னு சொன்னா இலத்திரன் நாட்டம் வந்து கூடன்னு அர்த்தம். விளங்குதா? அதே மாதிரி இந்த இலத்திரன் ஏற்றல் வெப்பம் பிளஸ் ஆயிருந்துச்சுன்னா பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ். அப்ப இலத்திரன் நாட்டம்ன்றது மைனஸ் ஆயிக்கும். இலத்திரன் நாட்டம் மைனஸ் அர்த்தம் என்ன? இலத்திரன் நாட்டம் மைனஸ் இலத்திரன் நாட்டம் குறவுன்னு அர்த்தம். இந்த மைனஸ் பிளஸ் வார, இந்த மைனஸ் பிளஸ் வார, அந்த மைனஸ் பிளஸ் குறிகள் இருத்தானே, அது வந்து எந்த இடங்கள்ல வாரோ அதுக்கேற்ற மாதிரி அதோட அந்த கருத்து வந்து வித்தியாசப்படும். சக்தி சம்பந்தமான விஷயங்கள்ல பிளஸ் வந்தேன்னு சொன்னா அர்த்தம் என்ன? அது அகவெப்ப தாக்கம். அதே மாதிரி மைனஸ் வந்தேன்னு சொன்னா அது ஒரு புறவெப்ப தாக்கம். ஆனா இலத்திரன் நாட்டம்ல பிளஸ் வந்தேன்னு சொன்னா இலத்திரன் நாட்டம் கூடன்னு அர்த்தம். இலத்திரன் நாட்டம் வந்து மைனஸ் ஆயிருந்தேன்னு சொன்னா இலத்திரன் நாட்டம் குறவுன்னு அர்த்தம். அந்த குறிகள் எந்தெந்த சந்தர்ப்பங்கள்ல வாரோ அதுக்கேற்ற மாதிரி அர்த்தம் வந்து வித்தியாசப்படும். அதை வந்து தெளிவாக விளங்கிக்கோங்க. சோ இந்த விஷயங்களை வந்து நான் ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு விளங்கப்படுத்துறேன். அப்ப இந்த மூணு கூட்ட மூலகங்களை, நைதரசன் உட்பட 2ஆம் கூட்டம் 18ஆம் கூட்டம் மூலகங்களை நான் எப்படி விளங்கப்படுத்த போறேன்னு சொன்னா, ஒரு அணு எடுக்கிறேன். ஒரு அணு எடுத்தா நடுவுல வந்து கரு இருக்கும். அந்த கருவை சுத்தி வந்து சக்தி மட்டங்கள் இருக்கும் தானே. அப்ப இவ்விடத்துல என்ன நடக்கிறேன்னு சொன்னா, இந்த கருவுல வந்து பிளஸ் ஏற்றங்கள் இருக்கும். கருவை பொறுத்த மட்டும் கருவுல புரோத்திரங்களும் நியூத்திரன்களும் இருக்கும். உங்களுக்கு தெரியும் நியூத்திரன்களுக்கு ஏற்றம் இல்லை. அப்ப இந்த கருவோட ஏற்றத்துக்கு காரணம் என்ன? புரோத்திரங்கள் மட்டும்தான். அப்ப புரோத்திரங்கள் நேரேற்ற முடியாததாக காணப்படுவதால் கருன்றது வந்து நேரேற்ற முடியாததாக காணப்படும். சரியா? கரு வந்து நேரேற்ற முடியாததாக காணப்படும். அப்ப வெளியிலிருந்து வர இலத்திரன் ஏற்றம் என்ன? முதலாம் இலத்திரன் ஏற்றல் சக்தின்னு சொன்னா இலத்திரன் ஏற்கிறதுக்கு, இலத்திரன் ஏற்கும் போது நடைபெற்ற சக்தி மாற்றம் தானே. அந்த சக்தி மாற்றம்ன்றது பிளஸ் ஆயிக்கோ மேலும் மைனஸ் ஆயிக்கோ மேலும். இப்ப மாற்றம் என்று சொல்லக்கொள்ளே அது கூடவாய்க்கோ மேலும் குறைவாய்க்கோ மேலும். உதாரணமா நீங்க ஒரு பிசினஸ் செய்யறேன்னு வச்சோமே, ஒரு பிசினஸ் செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு நடக்கிற மாற்றம்ன்றது வந்து ப்ராஃபிட் ஆயிக்கோ மேலும் லொஸ் ஆயிக்கோ மேலும். இப்போ நீங்க முதலீடு செய்யறதை விட கூடுதலான அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னா அது ப்ராஃபிட் ஆயிக்கும். நீங்க முதலீடு செய்யறதை விட குறைவான அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னா அது வந்து லொஸ் ஆயிக்கும். விளங்குதா? அப்ப மாற்றம்ன்றது நேர் பெருமானம் உடையதாய்க்கோ மேலும் மறை பெருமானம் உடையதாய்க்கோ மேலும். விளங்குச்சா? அப்ப இவ்விடத்துல வந்து கருவுல வந்து பிளஸ் ஏற்றம் வீர வெளியிலிருந்து வார இலத்திரன் வந்து மைனஸ் பெருமானம் உடையதா இருக்கும். இலத்திரன் என்று சொன்னாவே அது மைனஸ் பெருமானம். அப்ப நாங்க இதை எப்படி விளங்கப்படுத்த போறோம்னு சொன்னா, இந்த நேர்பெருமானம் வந்து ஒரு ஆணாக இருப்பாரு. இந்த நேர்பெருமானமுடைய கரு வந்து கருவை வந்து நாங்க உதாரணமா எடுக்கிற வந்து ஒரு ஆணுக்கு. அதே நேரம் இந்த மைனஸ் பெருமானமுடைய வெளியிலிருந்து வார இலத்திரனை நாங்க உதாரணமா எடுக்கிறது வந்து பெண்ணுக்கு. சரியா? ஒரு பெண், இந்த கருன்றது வந்து ஒரு ஆண், அதாவது பிளஸ் வந்து ஒரு ஆண், மைனஸ்ன்றது வந்து ஒரு பெண். சரியா? இந்த நடுவுல இருக்கிற சக்தி மட்டங்கள்ல இலத்திரன்கள் இருத்தானே, அந்த இலத்திரன்கள்ன்றது வந்து இந்த ஆண்ட ரிலேட்டிவ்ஸ், அதாவது இந்த ஆண்ட சொந்தக்காராக்கள் தான் வந்து இந்த சக்தி மட்டங்கள் ஈக்க போறாங்க. உதாரணமா செல்லுவோமே, இந்த இடத்துல அவரோட தந்தை இருப்பாரு, இந்த இடத்துல வந்து அவரோட தாய் இருப்பாரு, இவ இடத்துல அவங்களோட சொந்தக்காராக்கள் மாமா மச்சான் அந்த மாதிரியான நிறைய பேர் வந்து இருப்பாங்க. சரியா? அப்ப இந்த மூலகங்களை பொறுத்த மட்டும் கரு ஈக்கும், வெளியிலிருந்து வர்ற இலத்திரனிக்கும் சக்தி மட்டங்கள்ல இலத்திரன்கள் இருக்கும். அதாவது ஒரு ஆண் இருப்பாரு, ஒரு பெண் ஈக்கும், நடுவுல வந்து இந்த ஆண்ட சொந்தக்காராக்கள் இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்ன்றது வந்து இந்த பெண்ணை கவர்றதுக்கு விரும்புவார் இல்லையா? அதாவது இப்ப இந்த இடத்துல நடக்கிற வந்து ஒரு லவ் சீன். அதாவது இந்த ஆண் வந்து இந்த பெண்ணை லவ் பண்ணி திருமணம் சேர்த்து விரும்புவார். அப்ப திருமணம் சேர்த்து விரும்புறான்னு சொன்னா இவர்ட வாழ்க்கையில இவ ஏத்துக்கொள்றது விரும்புவார் இல்லையா? இவர்ட வாழ்க்கையில இந்த பெண்ணை சேர்த்து கொள்றது விரும்புவார். அப்படி விருப்பம் சொன்னா கவர் இல்லையா? கிட்ட வந்தா தானே அதை சேர்க்கிறது நடக்கிறது இல்லையா? அப்ப இவருட வாழ்க்கையில இந்த பெண்ணை சேர்க்கறது விருப்பம் சொன்னா இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். அதாவது இந்த நேரேற்றமுடைய கருவுக்கும் மறையேற்றமுடைய இலத்திரனுக்கும் ஒரு கவர்ச்சி விசைகிற மாதிரி இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும், இந்த லவ் பண்ற இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில ஒரு பயங்கரமான கவர்ச்சி விசை ஒன்று இருக்கும். சரியா? உங்களுக்கு உதாரணங்கள் தெரியும் சொன்னா இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் பேர்களை போட்டு உங்களை விலை கொள்ளையணும். உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணங்கள், உங்களோட ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள் இருந்துச்சுன்னா சும்மா அப்படி உதாரணங்களை பேர்களை வச்சு போட்டு பாருங்க. அப்ப இது வந்து இன்னும் தெளிவாக விளங்கக்கூடியதா இருக்கும். சரியா? அப்ப இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான பயங்கரமான கவர்ச்சி விஷயம் இருக்கும். அதே நேரம் இந்த ஆண்ட ரிலேட்டிவ் சார்பாக ஒரு எதிர்ப்பு விஷயம் ஒன்று இருக்கும். விளங்குதா? இந்த நேரேற்றம் இந்த மறையேற்றம் கொண்ட இலத்திரனை கவர்றதுக்கு விரும்புவாரு. ஆனா இந்த நடுவுல இருக்கிற இலத்திரன்கள் இருத்தானே, இந்த இலத்திரன்கள் இந்த இலத்திரனை ஒப்போஸ் பண்ணும். இலத்திரனுக்கும் இலத்திரனுக்கும் இடையில தொழிற்படுற விசை தள்ளு விசை, இலத்திரனுக்கும் இந்த கருவுக்கும் இடையில தொழிற்படுற விசை கவர்ச்சி விசை. அப்ப இந்த ஆண்ட ரிலேட்டிவ் சைடு, அதாவது தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி, மாமா மச்சான் பெரியப்பா பெரியம்மா அப்படியான ஆக்கள் இருத்தானே, அவங்க வந்து இந்த லவ் மேரேஜுக்கு விருப்பமா அப்படி விருப்பமா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்ல குடும்பத்திலிருந்து வந்தாங்க தானே, அதனால வந்து இந்த லவ் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து அவங்க பெரிய அளவுக்கு விருப்பம் தெரிவிச்ச மாட்டாங்க. அதனால வந்து ஒரு தள்ளு விஷயம் இருக்கும். இந்த ரிலேட்டிவ்ஸ் சைடால இந்த ரெண்டு பேரும் சேர்றதுக்கு விட மாட்டாங்க. அப்ப இந்த வெளியிலிருந்து வார இலத்திரன் மீது ரெண்டு விசைகள் பிரதானமாக தொழிற்படும். முதலாவது விசை என்ன? இந்த கருவால நடைபெற கவர்ச்சி விசை. ரெண்டாவது விசை என்ன? இந்த இலத்திரங்களால வழங்கப்படுற தள்ளு விசை.
இந்த ரெண்டு விசைகள்லயும் எந்த விசை வந்து கூடுதலான இம்பாக்டை கிரியேட் பண்றோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சக்தி வந்து வித்தியாசப்படும். அப்ப நைதரசன் ரெண்டாம் கூட்டம் 18ஆம் கூட்டம் மூலகங்களை பொறுத்த மட்டும் இந்த தள்ளு விசை வந்து கூடவா இருக்கும். அதாவது இந்த கருவுக்கும் இலத்திரனுக்கும் இடையிலான கவர்ச்சி விசையை விட தள்ளு விசைன்றது வந்து கூடுதலான இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அதனால இந்த இலத்திரனை ஏற்கிறதுக்கு வந்து இந்த மூலகங்களுக்கு விருப்பம் குறைவாயிருக்கும். ஆனா நாங்க இலத்திரன் ஏற்க வச்சோம் இல்லையா, இந்த ரெண்டு பேரும் சேர்த்து வச்சோம். அதுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த பெண்ட ரிலேட்டிவ்ஸ் இருத்தானே, இந்த பெண்ட ரிலேட்டிவ் சார்பாக வரதட்சணை கொடுப்பாங்க. அப்படி வரதட்சணை கொடுக்கிற அந்த அமௌண்ட் தான் இந்த பிளஸ் பெருமானமுடைய சக்தி. அதாவது நாங்க சக்தியை கொடுக்கிறோம், அதாவது நாங்க வரதட்சணை கொடுத்து இலத்திரனை வந்து ஏற்க வச்சிரோம். விளங்குதா? அப்ப இந்த உதாரணம் மூலம் இதுகளை தெளிவாக விளங்கிக் கொள்ள பாருவோம். நான் மறுநாள் அந்த ரெண்டையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி விளங்குறதுக்கு வச்சிருக்கேன். கரு ஒண்டீர வெளியிலிருந்து வர இலத்திரன் நீர ரெண்டுக்கும் இடையில பயங்கரமான கவர்ச்சி விசை ஒண்டிக்கும். அதே நேரம் இந்த சக்தி மட்டங்களில் இலத்திரன்களால இந்த இலத்திரனுக்கு ஒரு தள்ளு விசை வழங்கப்படும். இந்த தள்ளு விசை வந்து கவர்ச்சி விசையை விட கூடுதலாகிறதால இலத்திரன் நாட்டம் வந்து மைனஸ் பெருமானம் உடையதா இருக்கும். இலத்திரன் நாட்டம் மைனஸ், அப்ப வந்து இலத்திரன் ஏற்ற சக்தின்றது வந்து பிளஸ் பெருமானம் உடையதா இருக்கும். அதாவது சக்தியை கொடுத்து இலத்திரனை ஏற்க வச்சோம். அது கன்செப்ட். உதாரணத்தை எடுத்தேன்னு சொன்னா ஒரு ஆண் இப்பாரு, ஒரு பெண் இப்பாரு, ரெண்டுக்கும் இடையில ஒரு பயங்கரமான லவ் ஒண்டிக்கும். ரெண்டும் சேர்றது விரும்புவார் இல்லையா, ரெண்டும் சேர்ந்து வாழ்றது விரும்புவார். ஆனா நடுவுல இருக்கிற இந்த ஆண்ட ரிலேட்டிவ் சைடால பயங்கரமான ப்ரெஷர் ஒண்டிக்கும். இந்த லவ் மேரேஜை வந்து ஒப்போஸ் பண்ணுவாங்க. அந்த ஒப்போஸ் வந்து இந்த லவ் விட பயங்கரமா இருக்கும். அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு, இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து குறவு. அதாவது இலத்திர நாட்டம் குறவு. அப்ப இலத்திர நாட்டம் குறவுன்றதால வரதட்சணை கொடுத்து, அதாவது சக்தியை கொடுத்து இலத்திரன் ஏற்க வச்சோம். அந்த கொடுக்கிற சக்தி தான் பிளஸ் பெருமானம். விளைச்சா? இதெல்லாம் தெளிவாக விளைக்குவோம். அடுத்து வந்து நாங்க மத்த மூலகங்களுக்கு வரோம். ஏனைய மூலகங்கள் சொல்ற உதாரணமா எலசன்கள், ஆக்சிஜன், சல்ஃபர் அந்த மாதிரியான மூலகங்கள். அந்த மூலகங்களை பொறுத்த மட்டும் இதே மாதிரி தான் இங்கே வர மத்தியில கருவிக்கும் சக்தி மட்டங்களுக்கும் வெளியிலிருந்து வார இலத்திரனிக்கும். அதே உதாரணத்தை நான் சொல்றேன். இந்த கருவை வந்து ஆணுக்கு உதாரணமா எடுக்கிறேன், இந்த வெளியிலிருந்து வார இலத்திரனை வந்து பெண்ணுக்கு உதாரணமா எடுக்கிறேன். நடுவுல சக்தி மட்டங்களில் இலத்திரன்களை வந்து அவங்களோட சொந்தக்காராக்களுக்கு வந்து உதாரணமா எடுக்கிறேன். அப்ப இவ்விடத்துல என்ன நடக்கிறேன்னு சொன்னா இதே மாதிரி கவர்ச்சி விசை ஒண்டிக்கும். இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில கவர்ச்சி விசை ஒண்டிக்கும். அதே மாதிரி இந்த பெண் இந்த சாரி இந்த சக்தி மட்டங்கள் உறவினர்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில ஒரு தள்ளு விசை ஒண்டிக்கும். அதாவது அந்த லவ் மேரேஜ் ஒப்போஸ் பண்றாக்கள், அந்த காதலுக்கு எதிரியாகிறாக்கள் வந்து எல்லா குடும்பத்திலையும் ஈர இல்லையா? சோ அப்படி தள்ளு விசை ஒன்று இருக்கும். ஆனா இவ்விடத்துல என்ன நடக்கிறான்னு சொன்னா இந்த தள்ளு விசையை விட இந்த கவர்ச்சி விசை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். விளங்குதா?
இந்த ஆண் வந்து இந்த பெண்ணை விரும்புறது வந்து இந்த ஒப்போஸ் பண்றதை விட கூடுதலாக இருக்கும். அதனால இவ்விடத்துல என்ன நடக்கிறதுன்னு சொன்னா சக்தியை வெளிவிட்டு இலத்திரனை வந்து ஏற்பாரு. அதாவது இந்த மூலகங்கள் வந்து இலத்திரன் ஏற்கும் போது சக்தி வெளிவிடப்படும். அதாவது இப்ப நான் இவ்விடத்துல சொன்னதானே சக்தியை வந்து உள்ளுக்கு எடுக்கிறேன் இல்லையா, சக்தியை கொடுத்து இலத்திரன் ஏற்க வச்சோணும். அதாவது இந்த ரெண்டு பேரையும் திருமணம் செய்ய வச்சுறதுக்கு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த பெண் வீட்டு சார்பாக வரதட்சணை கொடுப்பாங்க. ஆனா இவ்விடத்துல என்ன நடக்கிறதுன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் சேரணும்ன்றதுக்காக ஆண்ட ரிலேட்டிவ் சார்பாக வரதட்சணை அல்ல, அது மத்த பக்கம் வரதட்சணைக்கு எதிர்ச்சொல், அதை நீங்க வேணுமா வேணி மாதிரி போட்டுக்கொள்ளலும் உங்களோட பதங்கள்ல. இங்க இப்ப இவ்விடத்துல வந்து பெண் வீட்டு சார்பாக காசு ஓ நகைகள் வந்து ஆண் வீட்டு சார்புக்கு போகும். ஆனா இவ்விடத்துல என்ன நடக்கிறதுன்னு சொன்னா அதோட ஆப்போசிட் நடக்கும். இந்த சைட்ல இருந்து இந்த சைடுக்கு காசு பணம் வந்து போகும். விளங்குதா? அதுதான் புறவெப்ப தாக்கம் என்று சொல்றது. அதாவது இவ்விடத்துல சக்தியை கொடுக்கிற, அதாவது வரதட்சணை கொடுக்கிற, இங்க வந்து சக்தியை வெளிவிடுற, அதாவது இந்த கரு சைட்ல இருந்து சக்தி வந்து வெளிவிடப்படும். நான் சொல்ற விஷயங்கள் விளங்குதா? அப்ப அதுகளை வந்து தெளிவாக விளங்கிக்கொள்ள பாருங்க. அப்ப இவ்விடத்துல நடக்கிற ஓவராலான விஷயம் என்னன்னு சொன்னா கருக்கவர்ச்சியை விட இலத்திரங்களுக்கு இடையிலான தள்ளுகை வந்து கூடவாய்க்கும். விளைவாக வந்து சக்தியை கொடுத்து தான் நாங்க இலத்திரனை ஏற்க வச்சோம். ஆனா இவ்விடத்துல வந்து கரு கவர்ச்சி விஷயம் வந்து தள்ளுகை விஷயம் விட கூடுதலாய்க்கும். அதனால வந்து இலத்திரன் நாட்டம் கூட, அதாவது இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான நாட்டம் வந்து இந்த உறவினர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையிலான அந்த மோதலை விட கூடுதலா இருக்கும். அதனால இவங்க ரெண்டு பேரும் லேசாக வந்து சேர்ந்து வாழுவாங்க. அதே நேரம் இங்க வந்து இந்த சைட்ல இருந்து வரதட்சணை கொடுக்க தேவையில்ல, ஆல்ரெடி விருப்பம் தானே. அதனால வந்து இந்த பேரண்ட்ஸ் சைடால வந்து காசு வந்து அந்த பெண் சைடுக்காக, உதாரணமா இப்ப மகர் கொடுக்குறன்ற அது மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நடக்கும். இது வந்து முதுகெலும்பு இல்லாத ஆக்கள், அதாவது வரதட்சணை வாங்குற ஆட்களுக்கு முதுகெலும்பு இல்லாத ஆட்கள் தான் செல்லணும். ஆனா இவ்விடத்துல வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கல. இது ஹலாலான முறையில வந்து இந்த திருமணம் வந்து நடக்குது. அந்த இடத்துல வந்து வெளிவிடப்பட்ட சக்தி வந்து மைனஸ் பெருமானம் உடையதா இருக்கும். இந்த உதாரணங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக சொன்ன விஷயங்கள் தான், யாரும் மனசுல வச்சுக்கொள்ளவான. இது மாதிரியான விஷயங்கள் உங்களோட ஃபேமிலியில நடந்திருந்தா I am very sorry. இந்த விஷயங்கள் இந்த கன்செப்டை விளங்கப்படுத்துவோம்ன்றதுக்காக தான் இந்த விஷயங்களை வந்து நான் விளங்கப்படுத்துகிறேன். ஸோ தெளிவாக இந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை விளங்கிக்கொள்ள பாருங்க. அப்ப இதுல முதலாவது கூற்று செல்லீர் என்னன்னு சொன்னா, முதலாவது கூற்று என்ன செல்லீரன்னு சொன்னா, நைதரசன் முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்ப உள்ளுறை மைனஸ் பெருமானத்தை எடுக்கும் என்று சொல்லிடுற. அப்ப உங்களுக்கு விளங்கிக்கும் அது பிள்ளாண்ட இல்லையா, நைதரசன் முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம் பிளஸ் பெருமானமா இருக்கும். அதே நேரம் ரெண்டாவது சொல்லிற வந்து நைதரசனானது உயர் மின்னெதிர்த்தன்மை கொண்ட ஒரு மூலகமாகும் என்று சொல்ற, அது சரி. நைதரசன் மின்னெதிர்த்தன்மை வந்து ஒரு கூட பெருமானம் உடையதா இருக்கும். ஆனா இது ரெண்டுக்கும் இடையில சம்மந்தம் இல்லை. மின்னெதிர்த்தன்மைக்கும் முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்ப உள்ளுறைக்கும் சம்மந்தம் இல்லை. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை கட்டாயம் செல்லணும். இந்த மைனஸ் பெருமானம் வாரத்தானே, இந்த மைனஸ் பெருமானம் வந்து முதலாம் இலத்திரன் ஏற்றலில் மட்டும்தான் மைனஸ் பெருமானம் வார. ரெண்டாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பம் என்று வரக்கொலை வந்து எல்லா மூலகங்களுக்கும் அந்த வெப்பம்ன்றது வந்து பிளஸ் பெருமானம் உடையதா தான் இருக்கும். அதுக்கும் நான் ஒரு உதாரணம் சொல்லிடும். உதாரணமா சொல்லுங்க, இந்த குடும்பத்துல, இந்த ஆண்ட குடும்பத்துல இன்னும் ஒரு ஆண் இரண்டு வச்சோமே, ஆல்ரெடி ஒரு லவ் மேரேஜ் நடந்தீர் இல்லையா? ஆல்ரெடி ஒரு லவ் மேரேஜ் வந்து நடந்தீர். இன்னும் ஒரு லவ் மேரேஜ் நடக்கிறேன்னு சொன்னா அதுக்கு வந்து அந்த எதிர்ப்பு வந்து அந்த ஆரம்பத்துல இருக்கிற எதிர்ப்பை விட கட்டாயம் கூட வாய்க்கணுமே. விளங்குதா? ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆண் இரண்டு வச்சோம். முதலாவது ஆண் வந்து லவ் மேரேஜ் பண்ணி திருமணம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்ப இன்னும் ஒரு ஆணீரை அவரும் வந்து லவ் மேரேஜ் செய்யறதுக்கு விரும்பக்கொலைய இந்த எதிர்ப்புன்றது வந்து கடினமாயிக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் எதிர்ப்பீறது வந்து பயங்கரமா மாறும். விளங்குதா? ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆணீரை ரெண்டும் லவ் பண்ணி தான் திருமணம் செய்யறேன்னு சொன்னா அந்த ரெண்டாவது வரக்கொலை வந்து அந்த எதிர்ப்பு வந்து ஆரம்பத்தை விட கூட வாய்க்கும். இதனால வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணி விளையக்கொள்ள பாருங்க. அந்த எதிர்ப்பு கூடன்றதால எந்த மூலகமா இருந்தாலும் சரி, அந்த மூலகங்களுக்குரிய இரண்டாம் இலத்திரன் ஏற்றல் வெப்ப உள்ளுரைன்றது வந்து கட்டாயம் பிளஸ் பெருமானமா தான் இருக்கும். அந்த மைனஸ் பிளஸ்ன்ற வேறுபாடு வர்றது வந்து முதலாம் இலத்திரன் ஏற்றல் வெப்பத்துக்கு மட்டும்தான். ரெண்டாவது, மூணாவது, நாலாவதுன்னு போகலே எல்லா மூலகத்துக்கும் பிளஸ் பெருமானம் தான். அதை தெளிவாக விளைக்கோங்க. இப்ப 15வது கேள்விக்கு முதலாவது கூற்று பிழை, ரெண்டாவது கூற்று சரின்றதால வந்து ஃபோர்த் ஆன்சர் வந்து வரும்.